விஜய் அவர்கள் ஒரு மகத்தான தலைவராக உருவாவதற்கு, ஒரு அடையாளம் காட்டப்படுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்தது. இந்த துயரத்திலே நான் பங்கெடுக்கிறேன், இதுல யார் மேலேயும் குறை கிடையாது, விபத்தாக நடந்து விட்டது, கவனக்குறைவினால் ஏற்பட்டது, முழு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இனி இது போன்று நடக்காமல் பார்த்துக் கொள்வேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்னு சொன்னார், அவர் மிகப்பெரிய தலைவராக உருவாயிருப்பார். எப்படி சங்கிகள் கோயபல்ஸ் பிரச்சாரம், பொய் பரப்புரைகளில் காரியம் சாதிக்க நினைப்பார்களோ அதே பாணியை அவர் தேர்ந்தெடுத்துக் கொண்டார். இது இயல்பாக நடந்த விபத்து. இது காரணம் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள். அவருக்கு அப்ப அமைச்சராகணும், நியமன எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகணும்னு ஆசை. சொல்லி சொல்லி விடுவார், நான் போய் சொல்லுவேன். கடைசி வரைக்கும் அவர் அமைச்சரையும் சேர்க்கல, அவர் நியமன எம்எல்ஏவும் ஆக்கல.
சார், அப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய பதவி ஆசைக்காக முன்னாடியிலிருந்து விஜயை புஷ் பண்ணி அரசியலுக்கு அவர் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக சொல்லலாம். அவர் அங்க என்ஆர் காங்கிரஸ்ல வந்து விலை போகல, அங்க விலை போகாம விற்பனையாகாதவர், இந்த மந்திரி பதவி அரசியல் உயர்வுங்கிற கற்பனையிலேயும் மிதந்தவர். விஜயை தன்னுடைய சுயநலத்திற்காக நிச்சயம் பயன்படுத்தத்தானே செய்வாரு. அவர் அது மாதிரியான ஆள் தானே. குவாலிட்டி இல்லாத ஆட்களை எப்போதுமே பக்கத்துல வைத்துக் கொள்ளக்கூடாது. ரங்கசாமி அவர்கள் தெளிவாக கணித்து வைத்திருந்தார், புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒருத்தர் இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லி விஜயை கணிக்க தவறிவிட்டார்.
Tamil Kaveri நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் இந்திய சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளர் தமிழ் முன் அன்சாரி நிஜாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பரப்புரையில 41 பேர் இறந்திருக்காங்க. இது குறித்தான வழக்கு இன்று தீர்ப்பு வருது சார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இது நேற்று தீர்ப்பு வரவுள்ள நிலையில அதை பத்தி பேசக்கூடாது, இருந்தாலும் சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நடிகர் விஜய் அவர்களுக்கு அரசியலுக்கான முன் அனுபவம் இருக்கா? அவர் அரசியல்ல ஏதாவது போராட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பங்கெடுத்திருக்காரா அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் அதையெல்லாம் உடைத்து தகர்க்கும் விதமாக விஜய் அவர்கள் ஒரு மகத்தான தலைவராக உருவாவதற்கு, ஒரு அடையாளம் காட்டப்படுவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்தது. இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த விஷயத்துல கரூர் துயரத்திற்கு பிறகு இதை நான் அரசியலாக்க விரும்பவில்லை, இதை கடந்து போக விரும்புகிறேன், இந்த துயரத்திலே நான் பங்கெடுக்கிறேன், இதுல யார் மேலேயும் குறை கிடையாது, விபத்தாக நடந்து விட்டது, கவனக்குறைவினால் ஏற்பட்டது, முழு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இனி இது போன்று நடக்காமல் பார்த்துக் கொள்வேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்னு சொன்னார், அவர் மிகப்பெரிய தலைவராக உருவாயிருப்பார். நிச்சயமா மக்களிடம் ஏகோபித்த தலைவராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் நேசிக்கின்ற தலைவராக, அடுத்த கட்ட தலைவராக, எதிர்காலத்திலே தமிழக முதல்வராக கூட அடித்தளம் அமைக்கின்ற தலைவராக இந்த வார்த்தையின் மூலமாக அவர் உருவாவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அதை அவர் இழந்து விட்டார் என்பதுதான் வருத்தமான வேதனையான விஷயம். எப்படி சங்கிகள் கோயபல்ஸ் பிரச்சாரம், பொய் பரப்புரைகளில் காரியம் சாதிக்க நினைப்பார்களோ அதே பாணியை அவர் தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அந்த சங்கிகளினுடைய பாணியிலேயே திமுக மீதும் செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும் ஒரு குற்றச்சாட்டை வைத்து இந்த சம்பவங்களை ரசாபாசமாக்கி விட்டார். இது ஒரு தவறான முன்னுதாரணம். இது செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்தவரை, அவரை பத்தி தவறா சொல்றதா நினைக்க வேணாம், பணத்தை கொடுத்தாவது வெற்றி பெற நினைப்பாரே தவிர, வியூகம் அமைத்தாவது வெற்றி பெற நினைப்பாரே தவிர, இது மாதிரியான சில்லறைத்தனமான விஷயங்களை செஞ்சா அது எப்படி விஜய்க்கு பிளஸ் ஆயிரும்னு அவருக்கு தெரியும். எனவே இது போன்ற விஷயங்கள் அவர் ஈடுபட மாட்டார். அவருடைய எதிரிகளும் கூட ஏற்றுக்கொள்ற உண்மை இது. எனவே இது இயல்பாக நடந்த விபத்து. இது காரணம் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள். நான் பாண்டிச்சேரி முதல்வர் மாண்புமிகு ரங்கசாமி அவர்களை பற்றி ஒரு நூல் எழுதினேன். பாண்டிச்சேரியிலே தங்கியிருந்து எழுதினேன். அந்த என்ஆர் காங்கிரசினுடைய முக்கிய நிர்வாகிகள் அதை வெளியிட்டாங்க. அப்ப சபாநாயகராக இருந்த செல்வம் அவர்கள் எல்லாரும். அப்போ நான் அங்கிருந்து அதை தங்கி எழுதி கொண்டிருந்த போது புஸ்ஸி ஆனந்த் எனக்கு நெருக்கமான நண்பராக இருந்தார். அவருடைய பக்கத்துல, அவருக்கு ஆபீஸ் பக்கத்துல பள்ளி தொழுகையை முடிச்சுட்டு வந்து அவரை ஆபீஸ்ல வந்து உட்காருவேன், உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அப்ப அவர் சொல்லுவாரு, பெரியவர்கிட்ட ரங்கசாமிகிட்ட போனீங்கன்னா என்னை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அவருக்கு அப்ப அமைச்சர் ஆகணும், நியமன எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகணும்னு ஆசை. சொல்லி சொல்லி விடுவார், நான் போய் சொல்லுவேன். கடைசி வரைக்கும் அவர் அமைச்சரையும் சேர்க்கல, அவர் நியமன எம்எல்ஏவும் ஆக்கல. அவருக்கு தேர்தலில் தோற்று போனார். அவரை சீனுக்கு கொண்டு வரல, அமைச்சராகவும் ஆக்கல. நான் போய் சொல்லும் போதெல்லாம் அதை தவிர்த்து விடுவார் ரங்கசாமி அவர்கள். பன்னீர்செல்வம் போன்ற அமைச்சர்களுக்கெல்லாம் இந்த உண்மை தெரியும், அப்போதைய என்ஆர் காங்கிரஸ் அமைச்சர்களுக்கெல்லாம். ஆக ரங்கசாமி அவர்கள் தெளிவாக கணித்து வைத்திருந்தார், புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒருத்து இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லி. விஜயை கணிக்க தவறிவிட்டார். ஆதவ் அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்தை நம்பி வீண் போய்விட்டார். எனவே இது நியாயம், அறம் வெல்லும். திமுக அரசு மீது எந்த விதமான குறைபாடும் கிடையாது.
சார், அப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய பதவி ஆசைக்காக முன்னாடியிலிருந்து விஜயை புஷ் பண்ணி அரசியலுக்கு அவர் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக சொல்லலாம். அவர் அங்க என்ஆர் காங்கிரஸ்ல வந்து விலை போகல, அங்க விலை போகாம விற்பனையாகாதவர், இந்த மந்திரி பதவி அரசியல் உயர்வுங்கிற கற்பனையிலேயே மிதந்தவர். விஜயை தன்னுடைய சுயநலத்துக்காக நிச்சயம் பயன்படுத்தத்தானே செய்வாரு. அவர் அது மாதிரியான ஆள் தானே. குவாலிட்டி இல்லாத ஆட்களை எப்போதுமே பக்கத்துல வைத்துக் கொள்ளக்கூடாது. இப்போ விஜயகாந்த் பண்ருட்டி ராமச்சந்திரனை வைத்து அருகிலே வைத்துக் கொண்டார். அவர் ஒரு அனுபவசாலி, பழுத்த அனுபவசாலி. இது மாதிரியாக வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர ஒன்றும் அறியாத உதவாக்கரைகளை பக்கத்துல வச்சுக்கிட்டா கரூர் துயரம் மாதிரி ஏதாவது நடந்துகிட்டா என்ன செய்யறது?
ஓகேங்க சார். சார், காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் வேலுச்சாமி அவர்கள் திமுகவை கடுமையா விமர்சிச்சுட்டு வராரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
வேலுச்சாமி அவர்கள் சுப்பிரமணிய சாமியோட இருந்தவர். காமராஜர் மீது பாசம் இருப்பதாக சொல்லிக் கொள்பவர். அது இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியிலேயே ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க RSS அஜெண்டாவை செயல்படுத்தக்கூடியவர்கள். காங்கிரஸ் இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள்ல பலவீனப்பட்டு கிடக்கு. அதனால அவங்க தேஜஸ்வி யாதவ்கிட்ட கூட்டணி வைத்து குறைந்த இடங்களை பெற்றுக்கொண்டு கூட்டணியில இருக்காங்க. அகிலேஷ் யாதவும் அவர் அது போன்றுதான்.
அவங்கள்ட்ட குறைவான இடங்களை பெற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அதன் மூலமா பிரம்மாண்டமான வெற்றிகளை அவர்களால் பெற முடியுது. காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த இருப்பை தக்க வைக்க முடியுது. காரணம், அது பலவீனப்பட்டு கிடக்கு ஒரு சில இடங்கள்ல. அது தமிழகத்திலும் அது மாதிரி இருக்கு. அப்ப இதையெல்லாம் தெரிஞ்சு நாளைக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த கரம் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் இணக்கமா போடும். தமிழக முதல்வர் அவர்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் தெளிவா இருக்கிறாங்க. காங்கிரஸையும் ராகுல் காந்தியையும் அன்னை சோனியா அவர்களையும் சிறப்பாக நேசிக்கிறார். பெரிய இடத்துல வச்சிருக்கார், உயர்வான இடத்துல வைத்து பார்க்கிறார். ஆனால் இந்த வேலுச்சாமி போன்றவர்கள் எதுலையாவது குழப்பம் ஏற்படுத்தணும், இரண்டு கட்சிகள் கூட்டணி முறியணும், தனித்து போட்டியிடணும் என்பதையே இலக்காக கொண்டு செயல்படக்கூடியவர். செல்வ பெருந்தகை போன்றவர்கள் தான் இதில் எச்சரிக்கையா இருக்கணும். அவர் தெளிவா இருக்கிறார். இருந்தாலும் இந்த வேலுச்சாமி போன்றவர்கள் எல்லாம் குழம்பிய குட்டையிலே மீன் பிடிக்க நினைக்கின்றவர்கள். அவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அரசியல் வியாதிகள். பகிரங்கமாக சொல்கிறேன். இதற்கெல்லாம் இரண்டு கட்சியினுடைய தொண்டர்களும் இடம் அளிக்கக்கூடாது. உதயநிதி அவர்களை பற்றி, அடுத்த வரலாறாக கணிக்கப்படுபவரை பற்றி கீழ்த்தரமாக விமர்சனம் செய்வது, பேசுவதெல்லாம் எந்த வகையிலே நியாயம்? கூட்டணி தர்மமா? இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், 2025 பீகார் சட்டப்பேரவை தேர்தல் நவம்பர் 6 அப்ப அறிவிச்சிருக்காங்க சார். நவம்பர் 6 நடக்க போகுது. நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற போறார் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க சார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
பெரும்பாலும் இந்த கோடி மீடியாக்கள் கொடுக்கிற கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்புகள் தான். அவங்க ஒரு ஆல்ரெடி ப்ரிப்பேர்டு ஒரு மேட்டரை கொண்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வெற்றிகள் அமைக்கப்படும். அதுதான் இயல்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் மேல பொதுவாகவே ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு அலைங்கிறது இருக்கும். அந்த எதிர்ப்பு அலை இன்னும் அதிகமாக இருக்கிறது நிதிஷ்க்கு. ஊழல் கரைபடாதவர் என்று சொன்னாலும் கூட பல்வேறு வகையான நிர்வாக ஊழல்களிலும் சீர்கேடுகளிலும் சரியான நிர்வாகமின்மையாலும் அந்த ஆட்சி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பீகார் வளர்ந்த மாநிலம் கூட சொல்ல முடியாது. அங்க தேஜஸ்வி யாதவருக்கு இயல்பாகவே லல்லு அவர்களுடைய மைந்தர் அப்படிங்கிற ஒரு அந்த பார்வை இருக்கு. அவர் நல்ல ஒரு இளைஞராக இருக்கிறார். பல்வேறு பிரச்சனைகள்ல முன்னெடுத்து செல்கிறார். எனவே அவருக்குத்தான் வாய்ப்பு. ஆனால் வேறு இந்த வாக்கு திருட்டு போன்ற ஏதாவது ஒரு சில யுக்திகளை வைத்து வெற்றி பெற்றால் தான் உண்டே தவிர நிதிஷ்குமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
சார், விசிகா கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ரீசெண்டா கார்ல போகும்போது குறுக்க வந்து ஒரு வழக்கறிஞர் மறிச்சிருக்காரு. இது வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய ரசாபாசமா ஆக்கியிருக்கு. இந்த விஷயம் ஒரு பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணிருக்கு. இப்படி திருமாவளவன் திரும்ப திரும்ப ஒரு சர்ச்சைக்குள்ள சிக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திருமாவளவன் அவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில தெளிவோடும் துணிவோடும் உறுதியோடும் நிற்கிறார். இது ஆதிக்கவாதிகளையும் பாசிசவாதிகளையும் சாதியவாதிகளையும் கண்ணை உறுத்துகிறது. திமுக கூட்டணியிலிருந்து அவரை எப்படியாவது வெளியேற்றணுங்கிறதுக்காகத்தான் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் அவரை அழைத்து ஆதவர்ஜுனா போன்றவர்களை கபலீகரம் செய்தார்கள். இது எல்லாமே சூழ்ச்சி. அதை அவர் தவிர்த்துக்கிட்டார். இது மாதிரி பல்வேறு வகையான சூழ்ச்சி வலையில சிக்காம அவர் தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது எல்லோருடைய கண்களையும் உறுத்துகிறது. அவருக்கு ஏதாவது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும், அவரை சிக்க வைக்க வேண்டும், அவரை கூட்டணியிலிருந்து பிரிக்கணும், அல்லது அவரை வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு தவறாக கட்டமைக்கப்படணும், அவரை பிம்பத்தை ஏற்படுத்தணும் வந்து பல்வேறு தரப்பும் முயலுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், வழியை வந்து அந்த வழக்கறிஞர் வம்பிழுக்கிறார், அந்த மோத வர்றாரு. அப்புறம் அதுல வந்து கட்சி தொண்டர்கள் உணர்ச்சி வசப்படத்தானே செய்வாங்க. ஒரு கன்னத்தை காட்டினா இன்னொரு கன்னத்தை ஒரு கன்னத்தில் அடித்தால் இன்னொரு கன்னத்தை காட்டுங்கிற மனோபாவத்திலேயா இருப்பாங்க தொண்டர்கள்லாம். அப்ப அவரை வம்பெழுக்கிற போது, அவமரியாதை செய்கிற போது அவர்கள் உணர்ச்சி வசப்படுகிறார்கள். அது தவறாக இருந்தாலும் கூட அது இயல்பான ஒன்றுதான். எனவே திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருப்பதும், மதவாதத்துக்கு எதிராக இருப்பதும், பாசிசவாதிகளுக்கு எதிராக இருப்பதும், உறுதியான கொள்கையோடு இருப்பதும் பலரை உறுத்துகிறது. பல்வேறு யுக்திகளை சாம பேத தான தண்டம்ங்கிற மாதிரி பல்வேறு வகையான யுக்திகளை கையாண்டு அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அதையெல்லாம் அவர் கடந்து வருவார், வென்று வருவார், சந்தேகமே இல்லை. அவரிடம் அவருடைய பேச்சுகளை கேட்டாவே போதும், தமிழகம் தெளிவான அரசியலை பின்பற்ற தொடங்கிவிடும். அத்தகைய அண்ணாவுக்கு பிறகு சித்தாந்த தெளிவுள்ள ஒரு நபர் என்று சொன்னால் திருமாவளவன் ஒருவர் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
சார், தாலிபான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தாக்கி அவர்கள் டெல்லியில அக்டோபர் 10 அப்ப வந்து பிரஸ் மீட் நடத்தியிருக்காரு சார். அந்த பிரஸ் மீட்ல பெண் நிருபர்களை வந்து அனுமதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. இந்த நியூஸ் வந்து ஒரு பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணிருக்கு. இதை வந்து பெண் நிருபர்களை வந்து அவர் அவமதிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து பதிவிட்டுட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
பொதுவாகவே தாலிபான்கள் என்பவர் வன்முறையினுடைய ராஜாக்கள் தான். விடுதலை புலிகளைப் போல வன்முறை பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் சக போராளிகளை கொன்று குவித்தவர்கள். அவர்கள் எந்த வகையிலும் ஒரு நேர்மையான மனிதர்கள் அல்ல. அவர்கள் இஸ்லாமிய அடையாளங்களாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இஸ்லாத்தை குழப்பம் செய்வதற்காக யூதர்களும் ஆங்கிலேயர்களும் தயாரித்து அனுப்பிய வஹாபியம் என்ற பிரிவை சேர்ந்தவர்கள், வன்முறையாளர்கள் தான் அவர்கள். அழகா ஆப்கானிஸ்தான்ல ரஷ்யாவினுடைய துருப்புகளை வெளியேற்றி விட்டு அங்க ஒரு நல்ல ஒரு ஆட்சி புர்ஹானுதீன் ரப்பானிங்கிற ஒரு தலைமையில அமைஞ்சது. அதுல ஹிக்மத்தியார்னு சொல்லி ஒரு போராளி, ஈரான் ஆதரவு போராளி அவரு, மசூத் அவர்கள், அகமது ஷா மசூத், பெரிய பெரிய போராளிகளும் இவர்கள் தலிபான் எல்லாம் ஒன்னா இருந்துதான் ஒரு ஆட்சி. எல்லா போராளிகளும் ஒன்று சேர்ந்து ரப்பானிங்கிறவரை அதிபராக்கி ஒரு ஆட்சி அமர்ந்தது. நல்ல அமைதியா போய்கிட்டு இருந்ததை அவங்களுக்குள்ள போட்டி போறாங்க. மசூத்துக்கு ஹிக்மத்தியாரை பிடிக்கல, ஹிக்மத்தியாருக்கு மசூத்தை பிடிக்கல, தலிபான்களுக்கு அவரை பிடிக்கல, இவரை பிடிக்கல, அவங்களுக்குள்ளேயே குறுங்குழுக்களாக பிரிந்து சண்டையிட்டு ஒருத்தர் ஒருத்தர் சுட்டு கொன்று பெரிய அழிவு நடத்தி தலிபான்கள் முல்லா உமர் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஆட்சியை தங்கள் வசப்படுத்தி கொண்டார்கள். நீ எப்ப சக மனிதனையும் சக இஸ்லாமியனையும் நீ கொல்றியோ அப்பயே நீ முஸ்லீம் கிடையாது.
உனக்கும் இந்த இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லப்பா. நீ என்ன இஸ்லாமிய அடையாளம்? பெரிய தொப்பி தாடி வச்சுட்டு பெரிய அல்லாம மாதிரி தெரிஞ்சாப்புல நீ பெரிய ஆளா? இறைவனை நெருங்க முடியாது. உங்கள் உடைகளையோ உங்களுடைய தோற்றத்தையோ இறைவன் பார்ப்பதில்லை, உள்ளங்களை பார்க்கிறான் என்பது நபிமொழி, நபிகள் நாயகத்தினுடைய வாக்கு. அதனால இவர்கள் பெண்ணடிமைத்தனத்தை போதிக்கக்கூடியவர்கள் தான். இஸ்லாத்திலேயே வெறுக்கப்படக்கூடிய வஹாபியத்தை பின்பற்றக்கூடியவர்கள். பின் லாத்தன் போன்றவர்கள் இவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத சவுதியினுடைய வளர்ப்புகள் இவர்கள். இவர்கள் இஸ்லாமிய அடையாளங்கள் அல்ல. பெண்களை துச்சமாகத்தான் மதிப்பார்கள். அது அந்த போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர்கள் ஒரு வகையாக சங்கியை போன்றவர்கள் தான், பச்சை சங்கிகள் என்று கூட சொல்லலாம், பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இவர்கள் செய்த செயல், டெல்லியில செய்த செயல் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை. நபிகள் நாயகத்தினுடைய மனைவி ஆயிஷா நாயகம் அவர்கள் ஒரு போருக்கு தலைவியாக, ஆண்களை வழிநடத்தி தலைவியா போயிருக்காங்க. அந்த ஆளுக்கு தெரியுமா அதெல்லாம்? தெரியும். சுயநலத்துக்காக இஸ்லாத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடியவர்கள். மத்திய கிழக்கை கைப்பற்றுவதற்காகவே ISIS இந்த தலிபான்களை எல்லாம் அமெரிக்கா உருவாக்குச்சு ஒரு காலத்துல, இஸ்ரேல் உருவாக்குச்சு. அதனுடைய விதைகள் தான் அந்த விதை போட்ட விதை தான் விருட்சமாகி இன்னைக்கு அங்கங்க முளைச்சு நிற்கும். தலிபான்கள் அந்த வகையை சேர்ந்தவர்கள்.
ஓகேங்க சார். Tamil Kaveriக்கு உங்க நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பதிவிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிமா.